ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக்க ஜெயகுரு தர் ஜெய குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம சனி பயிற்சியுடைய பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேங்க கும்ப ராசி இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஜென்ம ஜென்மசனியாக இருந்துச்சு இப்போ வந்து வாக்குச்சனியாக மாறுது ஏழரை சனியில் இன்னும் முடியல கவலைப்படாதீங்க ஏழரை சனி வந்து இன்னும் முடியாமல் தான் இருக்குது இப்போ வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்குது அதனால் வந்து பொதுவாகவே பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் ஆனால் பொருளாதார வாழ்க்கைங்கிறது சிறப்பான விஷயமா இருக்குது ரெண்டாம் இடம்ங்கிறது அதாவது பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது தனத்தை குறிக்கக்கூடியது வாக்கு கல்வி தனம் இதெல்லாமே ரெண்டாம் இடத்தை கூடியது ரெண்டாம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம் எக்கனாமிக்கல் ரீதியாக அவர் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து லாபஸ்தானம் அதாவது குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடியது தான் வந்து பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது ஸோ பதினொன்றாம் இடத்தை சனி பார்க்கறதுனால பெரிய லெவலில் லாபமும் கிடைக்கும் அதே நேரத்தில் அவர் நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு எட்டாம் இடத்தையும் பார்க்குறாருங்க எட்டாம் இடம்ங்குறத கொஞ்சம் டேஞ்சர் பட் ஆனால் நாலாம் இடத்துங்கிறதுங்க பொருளாதார ரீதியாக நிறைய நல்ல உயர்வான வாழ்க்கையத்தை அடைய போகிறீங்க பொதுவாக ரெண்டாம் இடத்துல சனிங்கிறது வாக்குச்சனி வாக்குச்சனி கோப்பை குலைக்கும் நீங்க ஒரு விஷயத்தை வந்து கட்டி காப்பாற்றி வார்த்தைகளை விட்டு அப்படியே வந்து கலைச்சிடாதீங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப அமைதியாக போகணும் இந்த ஏழரை வருஷம் வந்து அஞ்சு வருஷம் வந்து நீங்க தாண்டிட்டீங்க ரெண்டு வருஷம் இருக்கு இந்த ரெண்டு வருஷத்தையும் ஈஸியாக தாண்டிடலாம் எப்படி அப்படின்னா வாய்க்கு பூட்டு போடணும் அவ்வளோதான் கும்ப ராசிக்காரங்க வந்து பொதுவாகவே நிறைய பேசக்கூடிய டைப்பாக இருப்பீங்க அந்த பேச்சு வந்து நிறுத்தி நிதானமாக பேசணும் அவ்வளோதான் நீங்கள் மனசில் பட்டதை படப்படன்னு பேசுவீங்க பெரிய லெவலில் ரகசியங்களை வச்சுக்க மாட்டீங்க இனிமேல் வந்து நீங்கள் ரகசியங்களை வச்சுக்கணும் அதே மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படியே பர்ஃபெக்டாக பேசணும்னு அவசியம் கிடையாது சில எடிட்டிங்லாம் பண்ணி பேசுங்க அதாவது இந்த பேசுனா நமக்கு இந்த இதை இந்த இடத்துல பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிறத நினச்சிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க அதாவது உங்களோட லைஃப்பில் நீங்கள் நிறைய சாதிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த வாக்கு அப்படிங்கக்கூடிய இடத்துல சனி வந்திருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும் நான் ஒரு வருஷ காலமாகவே சொல்லியிருக்கேன் பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக இருங்க அப்படின்னு அதை எதனால் மாத பலன்களை சொல்லியிருக்கிறத எதனால் சொல்லியிருக்கேன் அப்படின்னா அந்த சனி ரெண்டாம் இடத்துக்கு வரதுனால தான் நான் அதை சொல்லியிருக்கேன் ஏன்னா இப்போ இருந்தே நீங்கள் ட்ரைனிங் பண்ணிக்கோங்க வேறு வழி கிடையாது ஆனால் ஒரு ரெண்டாம் இடம்ங்கிறது பொருளாதார ரீதியாக பல மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு பண்ண போதுங்க சனியோடையது வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கில் வந்து நல்லா ஏன்னா அவரே தொழில் காரகன் உங்களுக்கு ராசி அதிபதி அதனால் தேங்கியிருந்த பணமெல்லாம் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல சனி பார்வையிடுறாரு அப்போ பதினொன்றாம் இடத்துக்கு சனி பார்வையிடும்போது தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் இவ்வளோ நாளாக தொழில் டல்லாக இருந்தால் கூட தொழிலில் வந்து தடை தாமதங்கள் இருந்தால் கூட அது எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆயிடும் தொழில் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த உற்பத்தி சார்ந்த தொழில்கள் எல்லாமே மிகப்பெரிய லெவலில் யோகமாக மாறப்போகுது அதேமாதிரி நல்ல லாபங்களை கு குமிக்க முடியும் பெரிய லெவலில் பணத்தை நீங்கள் வாங்க முடியும் ஐஸ்வர்ய சம்பத்தெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக யோகம் இருக்கு திடீர்னு ஒரு லாட்ரி புதையல் கிடைக்கிறதுக்கு உண்டானது அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு பினாமி சொத்துக்கு ஆளாகிறது ஒரு பெரிய விஐபி வந்து அவங்க சொத்து வாங்கி உங்க பேர்ல சொத்து வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் இதெல்லாம் இருக்குது இந்த காலகட்டத்தங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்காத வருமானம் வரதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு ஆனாலும் வந்து கும்பராசிக்காரங்க நல்ல உழைப்பாளி உங்களுடைய உழைப்பை எப்பவுமே விட்டுறாதீங்க இந்த உழைப்பு தான் உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய லெவலில் உயர்த்தி கொண்டு போகும் அதே மாதிரி நாலாம் இடத்தை பார்க்குது தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனம் ரொம்ப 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 கவனம் அஷ்டமஸ்தானத்தை பார்க்க தாயாருக்கு சர்ஜரி கண்டம் இருக்கு நீங்க வண்டி வாகனங்கள் போகும்போது ஜாக்கிரதையா போங்க பொதுவாகவே நீங்கள் நல்ல மைண்ட் செட்டு கும்பராசிக்காரங்க கொஞ்சம் வண்டி ஸ்பீடாக ஓட்டக்கூடிய நபராக தான் இருப்பீங்க முக்கியமாக சதய நட்சத்திரக்காரங்க வண்டி ஏன்னா அது வந்து ராகுவோட நட்சத்திரம் அதனால் என்னென்னா வண்டி வாகனங்களில் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தில் சனி நாலாம் இடத்தை பார்த்து எட்டாம் இடத்தை பார்க்குது தாயாருக்கு சர்ஜரி கண்டம்னு சொன்னேன் இல்லையா வண்டி வாகனங்கள் போகும்போது நீங்கள் வந்து ஸ்பீடை குறைக்கல அப்படின்னா உங்களுக்கே அந்த சர்ஜரி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப கவனம் வண்டி வாகனங்கள் இடங்களில் போகும்போது ரொம்ப கவனம் அதுவும் இரவு நேரத்தில் நீங்கள் ஒழுங்கா போனால் கூட ஒரு நாய் குறுக்கால் வரும் அதனால் மெதுவாக போனால் எந்தவித பிரச்சனையும் இல்லை நீங்கள் போய் சேர இடத்துக்கு வந்து கால தாமதம் ஆகலாம் ஆனால் கண்டிப்பாக போய் சேர்ந்துருவீங்க அதாவது நீங்கள் போகக்கூடிய ரீச் ஆகக்கூடிய இடத்துக்கு ஆனால் இதே வந்து ரொம்ப ஸ்பீடாக போனீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே போவீங்கன்னு உங்களுக்கே தெரியும் ஸோ அதனால் சர்ஜரி அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது அதனால தான் இவ்வளோ தூரம் இதை நான் சொல்கிறேன் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் ஆர்வமே இருக்காது நாலாம் இடத்த சனி பார்க்குறாரு படிப்பில் ஆர்வம் இருக்காது டைவர்ட் ஆகும் மைண்ட் எல்லாமே சோஷியல் மீடியா பக்கம் இன்ஸ்டாகிராம் பக்கம் யூடியூப் பக்கம் போகலாம் ட்விட்டர் பக்கம் போகலாம் இப்படிங்கிறக்கூடிய மைண்ட் செட்டப் தான் நிறைய இருக்கும் அதே மாதிரி படித்தா படிக்கக்கூடிய இது வந்து ஞாபகம் இருக்காது ரொம்ப போரிங்காக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறையா வரும் படிக்கக்கூடிய குழந்தைகள் கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து மோட்டிவேட் பண்ணணும் படித்தா மட்டுந்தான் லைஃப் அப்படிங்கிறது படிப்பில் நிறைய தடைகளை சந்திக்கிற மாதிரி அல்லது வந்து தாமதத்தை சந்திக்கிற மாதிரிலாம் வரும் ஆனால் வந்து வழிபாடு பண்ணுங்கள் பொதுவாகவே வந்து கும்பராசிக்காரங்க சனியோடைய பாதிப்பு குறைக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு கம்பல்சரி பண்ணணும் காவல் தெய்வ வழிபாடு பண்ணணும் கரியமான மாணிக்க பெருமாள் நீலமேக பெருமாள் இந்த பெருமாள் வழிபாடுகள் பண்ணுங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கரிய மாணிக்க பெருமாளோ அல்லது நீலமேக பெருமாள் எது இருக்காரோ அந்த சாமியை கும்பிடுங்க கண்டிப்பாக வந்து சனியுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைங்க விபத்து கண்டங்கள் இருக்குது அதனால் அதை பார்த்துக்குங்க அதே மாதிரி கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அது ஏதாவது ஒரு தீராத அவமானங்களை சந்திக்கிற மாதிரி வரும் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க ஏதாவது தசா புத்தியில் சனியோடைய புத்தி வருது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் வாய் விடுறது அதாவது உங்கள் குடும்ப நபர்கிட்ட பேசுகிறது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் அப்போ குடும்ப நபர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒத்துழைக்காமல் இருப்பாங்க அப்போ என்னென்னா பிரச்சனைகள் ஆகும் என்ன மாதிரி பிரச்சனை ஆகும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு சண்டை போ நினை சாதாரணமாக ஒரு விஷயத்த பேசுவீங்க மற்ற நேரத்துல எல்லாம் அந்த பிரச்சனைகள் வராது ஆனால் இப்போ வாக்கு சனியை வந்து உட்காந்துருக்குல்ல அப்போ ஒரு வார்த்தை விடும்போது ஆப்போசிட்ல இருக்கவங்களும் அதே ரியாக்ஷனை காமிக்கும் போது சண்டை பெருசாகும் அப்புறம் கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்துன்னு போகும் அதனால தேவையில்லாத அவமானங்களுக்கு ஆளாகிற மாதிரி வரும் ஸோ அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டமாக இது இருக்கனால ரொம்ப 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 நிறுத்தி நிதானமாக எல்லா விஷயங்களையுமே பேசணும் சண்டை சச்சரவுகள் இருந்தால் மூவ் ஆன் பண்ணி போங்க இல்லை சாரிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை கேட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கங்க இதுதான் வந்து பரிகாரம் இதுக்கு கடவுளை கும்பிட்றதுனால ஒன்றும் ஆக போகிறதில்லை உங்களுடைய வார்த்தைகள் தான் கண்ட்ரோல் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கு கடவுள் எந்த விதத்துலையுமே பொறுப்பேற்க மாட்டார் இல்லையா இதை வந்து புரிஞ்சு நடந்துங்க பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடம்ங்கிறது பெண்களை மாங்கல்ய மாங்கல்யஸ்தானம் அப்போது கணவருக்கு வந்து என்னென்னா உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுறது கணவருக்கு ஒரு சின்ன கண்டம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அதே மாதிரி உங்கள் கணவர்கிட்டையோ அல்லது குடும்ப நபர்களிட்டையோ பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக பேசுங்க அமைதியாக பேசுங்க அப்படி இல்லை அப்படின்னா பே பேசாமல் மூவ் ஆன் பண்ணி போய் பழகிக்கங்க இல்லை சாரி கேட்டு போங்க இதுதான் வந்து பரி பெஸ்ட் பரிகாரம் சண்டே சச்சரவுகளை குடும்ப நபர்களுடைய ஒத்துழைப்பு இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கிடைக்காது பட் ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத நினைச்சிட்டு நீங்கள் ஓட்டிக்க வேண்டியதான் ஆனால் பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது இந்த மாதிரி நல்லா நல்லாயிருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய பிராப்தம் வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே இருக்குது கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் திடீர்னு ஒரு வீடு வாங்கக்கூடியது பழைய வீட்டை வாங்கி ரெனோவேஷன் பண்ணி அதில் குடியேறுறது அல்லது வந்து ஒரு இடம் வாங்கி போடுறது புதுசாக தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் இடம் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறனால ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது நாலாம் இடம்ங்கிறனால சொத்து சேர்க்கை அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் சொத்து சேர்க்கை இருக்கும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்பப்போ உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அதுக்கு முருகன் வழிபாடு பண்ணுங்க ரெண்டாம் இடத்துல சனி வந்திருக்கனால பொருளாதாரம் அந்த கடனை அடைக்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு வருமானங்கள் வந்துடும் ஏற்கனவே கொடுத்துருக்கக்கூடிய பணங்கள் எல்லாமே இந்த டைமில் வந்து நீங்கள் போய் திரும்பி கேளுங்க அந்த கொடுத்துருக்க பணம்லாம் திரும்ப வரதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் இருக்குது ஏன்னா பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறனால கொஞ்சம் காசு பணம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக நல்ல மேம்பாடு வளர்ச்சிகள் உறுதியாக உண்டு உங்களுக்கு மூத்த சகோதரனுடைய ஆதரவுகள் உறுதியாக உண்டு ஏன்னா மூத்த சகோதரனுடைய பார்க்குது அது மூத்த சகோதர ஸ்தானத்தை வந்து சனி பார்க்கறதுனால மூத்த சகோதரனுடைய ஆதரவுகள் அதிகமாக இருக்குது அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சொத்து அதாவது அஷ்ட அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏதாவது உயில் சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவராக மாறும் ஏதாவது உயில் சொத்து இருந்து அது கேஸ் போட்டுட்டு இருந்துருப்பீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலத்து காலகட்டத்தில் வந்து ஃபேவராக மாறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஏதாவது ஒரு லாட்ரி புதையல் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பொதுவாகவே கும்பராசிக்கு வந்து பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது குடும்ப நபர்களுடைய ஒத்துழைப்பு வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்காது பட் ஆனால் எப்போவுமே நமக்கு கிடைச்சிருக்க விஷயங்களை நினச்சி பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு நிறையா இருக்குன்னு மன நிறைவுபடுத்திக்கணும் எந்த விஷயம் கிடைக்கலையோ அந்த விஷயத்த நினச்சி தான் வந்து பொதுவாகவே வந்து இயக்கங்கள் அது வந்து மனித இயல்பு பட் ஆனால் அதெல்லாம் கடந்து வாங்க வந்து அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அரசா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க கையெழுத்து போடும்போது கவனமாக இருங்க ஆனால் ப்ரொமோஷன் திடீர் ப்ரொமோஷன் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் கையெழுத்து போடும்போது பார்த்துருங்க யாருக்கும் இந்த காலகட்டங்களில் ஜாமின் இவனுக்கு நான் கேரண்டி இதுக்கு நான் கேரண்டிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க யாருக்குமே எந்த வித கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க ஒரு விஷயத்தை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுத்துடாதீங்க உணர்ச்சி வசப்படாதீங்க அதாவது ஒரு விஷயத்தை கேட்கும்போது இல்லைன்னு சொல்லும்போது அந்த டைமில் மட்டும்தான் பிரச்சனை அதை நல்லா புரிஞ்சுக்கங்க உங்களால் கொடுக்க முடியலனாலும் நீங்கள் அதுக்காக ரிஸ்க் எடுத்து கொடுக்கணுன்னு அவசியமே கிடையாது இல்லை அப்படின்னு சொல்லி பழகிக்கிட்டால் அந்த டைமில் மட்டும்தான் பிரச்சனை அது கடந்து வந்துட முடியும் ஆனால் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த உறவே பிரேக்கப் ஆயிரும் அதனால் மன உளைச்சல் வாழ்நாள் ஃபுல்லாகவே இருக்கும் இதெல்லாமே பழகிக்கணும் இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி காலகட்டத்தில் வந்து நிறைய அனுபவங்கள் இருக்குது அந்த கா அது எல்லாமே பழகி வரணும் வெளியில் வரணும் அதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் பொதுவாகவே பொருளாதார வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கு இருக்குது ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையாக இருக்குது திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துக்கு சனியோடைய பார்வை இல்லை அதனால் திருமணத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் ப்ராப்ளம்லாம் இல்லை ஒரு சிலருக்கு திடீர் திருமணம் ஆகிறது ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது கல்வியில் ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட படிப்புகள் வந்து ரொம்ப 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 நல்லாயிருக்கு பொதுவாகவே கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமாக எடுத்துக்கலாம் திடீர்னு ஒரு பெரிய வாய்ப்பு ஓவர் நைட்டில் ஒபாமான்னு சொல்கிறதுலாம் வந்து இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்குது ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி வரும் அது மூலியமாக நீங்கள் பேர் புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது கும் கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வானதும் குடும்ப நபர்கிட்ட அனுசரணை மட்டும்தான் தேவை இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்